ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் வந்து வீடியோ upload பண்ண தெரியாது அப்படிங்கிறவங்களுக்கான வீடியோ இது. நான் சொல்கிற மெத்தட் வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி நீங்கள் upload பண்ணி பார்த்தீங்கன்னா வியூஸும் சப்ஸ்கிரைபர் ரொம்ப வந்து கெயின் ஆவாங்க. ஸோ நான் சொல்கிற மெத்தடில் வந்து upload பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி வந்து நான் ஒரு வீடியோ வந்து upload பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணி பார்த்தா.
போயிட்டு யூடியூப் போய்ட்டு கீழே ப்ளஸ் ஐக்கான் தெரியுது இல்லையா? ஸோ அதை வந்து நான் வந்து டச் பண்ணிக்கிட்டேன். டச் பண்ணிட்டு வீடியோ அப்படின்னு இருக்கு இல்லையா, அதில் வந்து நமக்கு என்ன வீடியோ வேணுமோ அதை வந்து நான் வந்து செலெக்ஷன் பண்ணிக்கிட்டேன். செலெக்ஷன் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து என்னோடய ப்ரெக்னென்சி வீடியோ சும்மா உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். ப்ரெக்னென்சி வீடியோ வந்து செலெக்ஷன் பண்ணி நெக்ஸ்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கா, அதை வந்து கொடுத்துட்டு, அதை கொடுத்துட்டு மறுபடியும் நெக்ஸ்ட் அப்படின்னு கொடுத்துட்டு இங்கே வந்து டைட்டில் கேப்ஷன் your shorts அப்படின்னு சொல்லி கேட்குதா. ஸோ அங்கே வந்து my pregnancy சரி, உங்களுக்கு என்ன டைட்டில் வேணுமோ ஸோ நீங்கள் வந்து அதை கொடுத்துக்கலாம். அதை கொடுத்துட்டு ஆஸ் கொடுத்துட்டு இது வந்து அது சம்மந்தமாக அந்த ரிலேட்டட் வீடியோ சம்மந்தமாக வந்து நீங்கள் எது வேணாலும் கொடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொடுத்துட்டு என்னுடைய ஐடி வந்து கீழே கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கிறேன். பார்த்ததுக்கப்புறம் விசிபிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து இருக்குது இல்லையா? ஸோ அதில் வந்து நான் விசிபிலிட்டியில் வந்து பப்ளிக்கில் வந்து போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து ப்ரைவேட்டில் போட்டு இல்லை அன்லிஸ்ட்டில் போட்டு அப்புறம் வந்து நீங்கள் பப்ளிக்கில் போடலாம். நான் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து இது வந்து நான் வந்து பப்ளிக்கில் வந்து போட்டுறேன். பப்ளிக்கில் போட்டதுக்கப்புறம் லொக்கேஷன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அது வந்து லொக்கேஷனில் வந்து நான் வந்து தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய வீடியோ தமிழ்நாட்டில் இருக்கவங்க பார்க்கறதுனால தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி நான் போட்டேன். ஆடியன்ஸ் அப்படின்றத நான் வந்து not it is made for kids அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் ரிலேட்டட் வீடியோவில் வந்து நான் இப்போ ஒரு வீடியோ upload பண்ணியிருந்தேன். ஸோ அந்த வீடியோ வந்து நான் வந்து வச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து ஷார்ட்ஸ் ரிமைனிங் அதில் வந்து அலோவில் கொடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இருக்க ஆப்ஷன் வந்து அதே மாதிரி தான் இருக்குது. கமெண்ட் வந்து ஆனில் இருக்கா ஆஃபில் இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து கமெண்ட் வந்து ஆன் பண்ணி வச்சுட்டு, ஆன் பண்ணிவிட்டு அப்லோட் ஷார்ட்ஸ் வந்து கொடுத்துட்டேன். ஸோ இப்போ என்னுடைய வீடியோ வந்து லோடிங் ப்ராசஸ் ஆகிட்டு இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ப்ராசஸ் ஆகிட்டு இருக்குது.
இப்போ வந்து இந்த வீடியோ வந்து பார்த்து முடிச்சிட்டிங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மெத்தடில் வந்து நீங்கள் யூடியூப்பில் வீடியோ upload பண்ணால் வந்து நல்லாவே வந்து வியூஸும் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆவாங்க. ஸோ இந்த மாதிரி மெத்தடில் வந்து upload பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.